ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே சிம்பிளாகவும் டக்குன்னு செய்யக்கூடிய இந்த ஸ்வீட், வாயில் போட்ட உடனே கரையக்கூடிய இந்த ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு நம்ம மெஷரிங் கப்பில் 2 கப் அளவு வந்து முழு பொட்டுக்கடலை எடுத்திருக்கோம். நீங்கள் உடச்ச கடலை கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பொட்டுக்கடலையும் இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க 2 கப்பு பொட்டுக்கடலையே இதில் போட்டுக்கலாம். 2 கப்பு அளவு பொட்டுக்கடலை போட்டோம் அப்படின்னா 1 கப் அளவு சர்க்கரை போட்டால் போதும், இனிப்பு சுவை கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு போட்டதுக்கப்புறம் இது கூடவே 3 ஏலக்காவை போட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. ஆனால் நம்ம வந்து எவ்வளவு தான் மிக்சி ஜாரில் போட்டு சாஃப்டாக அரைச்சாலும் லைட்டாக குறை குறைப்பாக இருக்கும். அதனால் வந்து சலிக்க வச்சு சலிச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா சாப்பிடும் போது நல்லா சாஃப்டாக வாயில் போட்ட உடனே கரைஞ்சிரும். கொஞ்சம் கூட திருத்திரியாக இருக்காது. இது போல் ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை எடுத்து போட்டு இது மாதிரி டக்குன்னு சலிச்சிட்டோம் அப்படின்னா சதறாமல் சிந்தாமல் சீக்கிரம் டக்குன்னு சலிச்சிடலாம். இது போல் சூப்பராக சாஃப்டாக சலிச்சு எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா எல்லாத்தையுமே சாஃப்டாக சலிச்சதுக்கப்புறம் அடுத்ததாக ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு 6 டேபிள் ஸ்பூன் போல் நெய் ஊற்றிக்கோங்க. நம்ம 2 கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்தோம் அப்படின்னா 6 டேபிள் ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக நெய் நல்லா சூடாகட்டும். இது வந்து நல்லா கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை, லைட்டாக சூடானால் போதும். அதே ஹீட்டில் நான் யூஸ் பண்ணுறது இரும்பு கடாயின்றதுனால டக்குன்னு வந்து அந்த ஹீட்டை அப்சர்வ் பண்ணும். அதனால் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இதுலேயே அந்த சூட்டுலேயே நம்ம வந்து பொட்டுக்கடலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் நம்ம சூடு பண்ணி வச்சுருக்க நெய்யில் கொஞ்சம் கொஞ்சமாக பொட்டுக்கடலை மாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அந்த சூடுலேயே அந்த மாவும் அந்த நெய்யும் சேர்ந்து நல்லா மெல்ட் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டுக்கிட்டே இருங்க. அப்படி ஒருவேளை உங்களுக்கு வந்து நெய் அளவு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக நெய் சூடு பண்ணி அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதிகமாக நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக வாசனை இல்லாத சமையல் எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணி இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இந்த பக்குவத்துக்கு வந்துடும். நல்லா நெய் சூடுலேயே இந்த அளவுக்கு கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கக்கூடிய இந்த ஸ்டேஜில் வந்தோடனே அடுத்ததாக பர்ஃபி மோல்டு இருந்துச்சுன்னா பர்ஃபி மோல்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா தட்டில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. இது போல் எல்லா இடத்துலையும் நல்லா நெய் தடவிக்கிட்டேன். நெய் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் கூட தடவிக்கலாம். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா மாவையும் இது போல் நல்லா செட் ஆகுற மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே ஒரு 10 நிமிஷம் நல்லா செட் ஆனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு கட் பண்ணோம் அப்படின்னா நல்லா சூப்பராகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் மைசூர் பாக்கு பக்குவத்துக்கு வந்துடும். இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையுமே இது போல் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் இது போல் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ எடுத்து பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராகவும் நல்லா வாயில் போட்ட உடனே கரையக்கூடிய இந்த பொட்டுக்கடலையை வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் ஒரு முறை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், பிச்சு காமிக்கிறேன். நல்லா சூப்பராகவும் நல்லா டெக்ஸ்சராகவும் இருக்குது. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் சூப்பரான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, next.